Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான நம்ப முடியாத சில சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் ராத்திரி நேரத்தில் நடக்கிற சம்பவத்தை தான் பார்க்குறோம். ரோட்டில் ஒரு கார் வந்துட்டு இருக்கு. அதை விட வேகமாக ஒரு லாரி வந்துட்டு இருக்கு. திடீர்னு அந்த லாரிக்கு என்ன ஆச்சுதோ ஒரு பக்கமாக அப்படி சரிவா சரிய ஆரம்பிச்சுது. கார் உடனே உஷாராகி ஒரு ஓரமாக ஒதுங்கிடுச்சு பாருங்க. அதே ஓரத்துக்கு இந்த லாரியை வந்து அப்படியே கவிழ்ந்து கீழே விழுந்துடுச்சு. கண்ணால் பார்த்தா கூட நம்ப முடியாத சம்பவம் தான். அந்த கார்ல இருக்கிறவங்க எவ்வளவு உஷாரா இருந்திருக்கிறாங்க பாருங்க. இங்க இந்த வீடியோல நல்ல மழை காலம், ரோட்ல கொடையை பிடிச்சிட்டு நடந்து போயிட்டு இருக்கிற ஒருத்தரை தான் பாக்குறோம். ரோட்டோட இன்னொரு பக்கத்துல பெரிய மதில் இருந்தது. அந்த மதில் நல்ல மழையில நனைஞ்சு எப்ப விழலாம் அப்படின்னு தயாரா இருந்திருக்கும் போல. இந்த நபர் இந்த ஓரமா நடந்து வந்தது ரொம்ப நல்லதா போச்சு. மதில் ஒரே செகண்ட்ல தொப்புன்னு கீழே விழுந்துடுச்சு. நடுப்பக்கமா நடந்து போகாம இருந்தது எவ்வளவு நல்லதா போச்சு அப்படின்னு பெருமூச்சு விட்டுருக்காங்க. இதே மாதிரி இங்க இந்த வீடியோல நல்ல மழை பெஞ்சு வெளியே கால் வைக்க முடியாத அளவுக்கு தண்ணி நிறையவே தேங்கி நிக்குது. இவர் கேட்டு பக்கம் போனவர் ஏதோ வித்தியாசமா இருந்ததுனால உடனே வீட்டை பார்த்து வந்துட்டாரு. அவர் வந்தது எவ்வளவு நல்லதா போச்சு பாருங்க. அந்த கேட்டு அதோட மதில் அப்படின்னு எல்லாமே சேர்ந்தே கீழே விழுந்துடுச்சு. திரும்பி பாக்குறதுக்குள்ள மதிலையும் காணும் கேட்டையும் காணும். தண்ணி மட்டும் தான் கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் இருக்குது. அடுத்தது இங்க இந்த வீடியோல ரோட்ல நிறைய காரு, வண்டி, வேன் எல்லாமே வந்துட்டு இருக்கிறத தான் பாக்குறோம். இந்த கார் இந்த பக்கம் திரும்புறதுக்கு இடையில ஒரு பைக் நுழைஞ்சு போகுது பாருங்க. ஒரு கனப்பொழுதுல தப்புன சம்பவம் தான். இதே மாதிரி இங்க இந்த வீடியோல கடையில தான் உட்கார்ந்துருக்காங்க. ரோட்ல போயிட்டு இருந்த பைக்கு திடீர்னு கடைக்குள்ள பாஞ்சு வந்து விழுந்து கிடக்குது. ஆனா அந்த கடையில இருந்து எல்லாரும் வேகமா ஓடி வந்து அவரை தூக்கி விட்டுருக்காங்க. பெரிய பாறையெல்லாம் தூக்கி போடுறதுக்கு ஜேசிபி வந்தா அந்த ஜேசிபியை பார்த்து உருண்டு வந்த ஒரு பெரிய பாறையை தான் பாக்குறோம். நல்ல வேளை நேரடியா மேல படாம ஒரு ஓரமா போயிடுச்சுன்னு தான் சொல்லணும். சுத்தி நின்ன ஆட்களும் வேகமா ஒதுங்கிக்கிட்டாங்க. இதே மாதிரி தான் இங்க இந்த வீடியோல மலைப்பகுதி பக்கத்துல நிற்கும் போது ரொம்ப பார்த்து பார்த்து நிக்கணும் போல. திடீர்னு மேல உயரத்துல இருந்து புரண்டு உருண்டு வந்தது ஒரு பெரிய பாறாங்கல். சத்தத்தை கேட்டதுனால ரோட்ல நின்ன ஆள் ஒரே ஓட்டமா ஓடிட்டாரு. மலையில இருக்க வேண்டிய கல் எவ்வளோ பெருசா வந்து நடு ரோட்ல விழுந்து கிடக்குது பாருங்களேன். அசையாத பாறாங்கல்லுன்னு தான் நினைப்போம். ஆனா சில நேரங்களில் இப்படியும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல நல்ல வேகமா மழை பெஞ்சிட்டு இருக்கிறத பாக்குறோம். திடீர்னு இவருக்கு என்ன தோணுச்சோ இந்த வண்டியை எடுத்து வேற பக்கமா நிறுத்திடலாம் அப்படின்னு வேகமா அதை ஓட்டிட்டு போறாரு. அவர் நினைச்சது ரொம்ப ரொம்ப சரியா போச்சு. அங்க பக்கத்துல இருந்த மரம் திடீர்னு தொப்புன்னு கீழே விழுந்துடுச்சு. வேரோட சரிஞ்சு கீழே இப்படி விழும் அப்படின்னு நினைச்சு கூட பார்க்கல. இந்த வண்டியை எடுத்துட்டு நகரவே இல்லை, அதுக்குள்ள இப்படி ஆயிடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல காலை நேரத்துல இப்பதான் கடையை திறக்கிற ஒருத்தரை பாக்குறோம். நிறைய மூட்டை மூட்டையா வச்சிருக்கிறாரு. அந்த தெருவழியா ஒரு பைக் வந்தது. அடுக்கி வச்சிருந்த மூட்டை இப்படி திடுதுப்புன்னு ரோட்டை பார்த்து விழும் அப்படின்னு நினைச்சு கூட பார்க்கலதான். அந்த பைக் வரவும் மூட்டை விழவும் சரியா இருந்தது. ஒருத்தர் விழுந்து கிடக்குறாரு அப்படின்னு அந்த கடைக்காரர் கொஞ்சமாவது அசைறாரா பாருங்களேன், அப்படியே அசையாம நிக்கிறாரு. அடுத்தது இங்க இந்த வீடியோல ரோட்டோரத்துல மஞ்சள் நிறத்துல ஒரு பெரிய ட்ரக் நிக்கிறத பாக்குறோம். அந்த வழியா நிறைய லாரி, வண்டி, பைக் எல்லாமே போயிட்டு இருக்கு. திடீர்னு அதே மாதிரி ஒரு ட்ரக் வந்தது. அந்த ட்ரக் ரொம்ப வேகமா வந்ததுனால நிறுத்தி இருந்த அந்த ட்ரக் மேல லேசா தட்டுன மாதிரி தான் தெரிஞ்சது. ஆனா அதுக்கே ட்ரக்கில் இருந்த மொத்த பொருளும் கீழே அவ்வளவு சதுரி போயிடுச்சு. எப்படி நடந்தது அப்படின்னு இந்த கேமராவை பார்க்கும்போது தான் தெரிஞ்சுக்கிட்டாங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல கார் வேகமா போயிட்டு இருக்கும்போது அதை விட வேகமாக முன்னாடி வந்துட்டு இருக்கிற ஒரு ட்ரக்கை பார்க்குறோம். ஏதோ இந்த கார் கொஞ்சம் உஷாரா இருந்ததுனால அப்படியே நின்றுடுச்சு. ட்ரக்கும் வேகத்தை குறைச்சி ஒரு பக்கமாக வளைஞ்சு போயிடுச்சு. அடுத்தது இந்த வீடியோவில் ரோட்ல ரிவர்ஸ்ல வந்துட்டு இருக்கிற ஒரு பெரிய ட்ரக்கை பார்க்குறோம். ஒரு ஜீப் அப்பதான் அதை கிராஸ் பண்ணி போகுது. ட்ரக் வேகமாக பின்னாடி வந்து தட்டுனதுனால அந்த ட்ரக்கில் இருந்தவரே டோர் திறந்து கீழே விழுந்துட்டாரு. அந்த கதவே திறக்கணும்னா அப்ப எந்த அளவுக்கு வேகமா வந்திருக்கணும். எங்க இந்த வீடியோல சுள்ளுன்னு வெயில் அடிக்கிற இந்த நேரத்துல நடு ரோட்ல தோன்றின வித்தியாசமான வானவில தான் பாக்குறோம். பாக்குறதுக்கே அட்டகாசமா இருக்கு. அடுத்தது இந்த மாதிரி சம்பவம் எல்லாம் நம்ம ஊர்ல தான் நடக்கும் அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான் வேகமா போயிட்டு இருந்த ஆட்டோ திடீர்னு அந்த பஸ் நின்னதுனால ரொம்ப திறமையா திருப்பி ஓட்டிட்டு போறதை தான் பாக்குறோம். இந்த ஆட்டோக்காரர் பயங்கர தில்லாலங்கடி ஆளா இருப்பார் போல. ஆட்டோக்கு 3 டயர்னு பார்த்தா இவர் ஒரு டயர்லேயே வண்டி ஓட்டுவார் போலயே. அடுத்தது இந்த வீடியோல பைக்ல போயிட்டு இருந்தவர் ரோடு கிராஸ் பண்றதுக்கு காத்திருந்த நேரம் பார்த்து இந்த ட்ரக்கு திடீர்னு பின்னாடி வர ஆரம்பிச்சது. ஏதோ ஒரு செகண்ட்ல அதை விட்டு நகர்ந்துட்டாருன்னு தான் சொல்லணும். ஆனா அந்த ட்ரக் இன்னும் பின்னாடி வந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு இந்த கார் எதிர்பார்க்கல. காரு ரிவர்ஸ்ல போயிட்டே இருக்குது, ட்ரக்கும் வந்துகிட்டே இருக்குது. இது சரிப்பட்டு வராதுன்னு நினைச்சவர் உடனே காரை வேகமா எடுத்துட்டு முன்னாடியே போயிட்டாரு. நடுவழியில நின்று ட்ரக்கு பண்ணிருக்கிற வேலையை பாருங்க. இதே மாதிரி இங்க இந்த வீடியோல ரோட்ல ஒரு பைக் போயிட்டு இருக்கு. இந்த பைக்ல வந்தவர் அந்த பக்கம் போறதுக்காக தான் முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. ஆனா அந்த ட்ரக் ரொம்ப நீளமா இருக்கிறதுனால அவர் நினைச்ச மாதிரி போய் சேர முடியல. ஏதோ கீழே மாட்டாம தப்பிச்சாரு. வீடியோல பாக்குறது ரோட்ல போயிட்டு இருந்த ஒரு கார் தான் திடீர்னு என்ன நினைச்சதோ அதே இடத்துல நின்று ரிவர்ஸ்ல வர ஆரம்பிச்சது. ரோட்டோரமா நின்றுட்டு இருந்தவர் இங்கிருந்து ஒருத்தர் கத்துன சத்தத்தை கேட்டு உடனே அங்கிருந்து உஷாராயி ஒதுங்கிக்கிட்டாரு. அடுத்தது இங்க இந்த வீடியோல கேட்டு பக்கத்துல நீளமா படுத்திருக்கிற ஒரு பாம்பை தான் பாக்குறோம். இந்த விஷயமே தெரியாம இந்த லேடி மெதுவா நடந்து வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த பாம்பு சத்தமே இல்லாம கேட்டை விட்டு வெளியே போயிடுச்சு பாருங்க. எல்லாமே ஒரு அடி இடைவெளியில இவ்வளவு பெரிய சம்பவம். இந்த வீடியோல கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் ஒரே இருட்டா தான் இருக்கு. இந்த இருட்டுல வேகமா கார் ஓட்டி போறதை தான் பாக்குறோம். இது ஒரு தெரியாத பாதை, நல்ல நீளமான நேர் ரோடு மாதிரி தான் தெரியுது. ஆனா பாருங்க, அந்த ரோடு அதே இடத்துல முடிஞ்சிடுச்சு. பெரிய பள்ளமே உள்ள இருக்குது. கார் ஓட்டிட்டு வந்தவர் கொஞ்சம் உஷாரானதுனால உடனே காரை நிறுத்திட்டாரு. இல்லைன்னா பெரிய பள்ளத்துல தான் விழுந்திருக்கணும். இதே மாதிரி இங்க வேகமா போயிட்டு இருக்கிற பைக்கை பாக்குறோம். அந்த பக்கம் ஒரு பெரிய பள்ளம் இருக்குது. அதனால இந்த பைக்கு பள்ளத்துல போயிடக்கூடாதுன்னு வேகமா வந்து தடுத்துட்டு இருக்கிற ஒரு பூனையை தான் பாக்குறோம். பாக்குறதுக்கே நம்ப முடியல. ஸ்டாப், வண்டி நிக்கட்டும் அப்படின்னு சொல்ற மாதிரி எப்படி ஒரு ஆக்ஷன் பண்ணுது பாருங்களேன். இந்த பூனையால தான் அவரு பள்ளத்துல விழாம தப்பிச்சாருன்னு சொல்லலாம். அடுத்து நீங்க இந்த வீடியோ பார்க்கும்போது இந்த திறமசாலிகள் எல்லாம் நம்ம ஊர்ல தான் இருப்பாங்க அப்படின்னு தைரியமா சொல்லலாம். இந்த ஆட்டோ வேகமா நல்லா தான் வந்துட்டு இருந்தது. திடீர்னு இந்த இறக்கத்துல வரும்போது ஒரு மாதிரி சரிஞ்சிடுச்சு. அவ்வளவுதான், சரிஞ்சே போச்சு அப்படின்னு நினைச்ச நேரத்துல திடீர்னு எந்திரிச்சு மறுபடியும் சாதாரணமா ஓட்டுனாரு பாருங்க அந்த டிரைவர். அதுதான் நம்ப முடியாத விஷயமே. கீழே விழுந்தா கூட மண் ஓட்டலன்னு சொல்ற மாதிரி எவ்வளவு சரளமா வந்துடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல அமைதியா நடந்து போயிட்டு இருந்த ஒரு நாயை பார்த்தவர் அதை துரத்தி விடலாம் அப்படின்னு பின்னாடியே ஓடி இருக்கிறாரு. அந்த நாய் பயங்கர கோபக்கார நாயா இருக்கும் போல. யாரை துரத்துறீங்க அப்படின்னு பதிலுக்கு பின்னாடியே துரத்திட்டு வந்து இவரை ஒரு வழி பண்ணிட்டு தான் போயிருக்கு. நம்ம பாட்டுக்கு அமைதியா இருந்திருக்கலாமோ அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான் அவரை புரட்டி போட்டதெல்லாம் அந்த நாய்க்கு அப்படி ஒரு சந்தோஷம். அடுத்தது இங்க இந்த வீடியோல வீட்டுக்கு வெளியே ஊஞ்சல் ஆடிட்டு இருக்கிற ஒரு லேடியை தான் பாக்குறோம். ஊஞ்சல் நல்லா வேகமாவே போயிட்டு இருக்கு. எல்லாரும் உட்கார்ந்து ஆடுவாங்க, இவங்க கொஞ்சம் வித்தியாசமா நின்னுட்டே ஆடிட்டு இருக்கிறாங்க. ஆனா திடீர்னு வேகமா ஒரு மின்னல் வந்தது பாருங்க. அப்படியே வீட்டுக்குள்ளே வெளிச்சம் வந்த மாதிரி பயங்கரமான மின்னல் தான். பார்த்ததுக்கு அப்புறம் ஒரு நிமிஷம் கூட அந்த இடத்துல நிக்கல. ஊஞ்சல் ஆட்டமும் வேண்டாம் ஒண்ணும் வேண்டாம் அப்படின்னு அப்படியே போட்டுட்டு ஒரேடியே வீட்டுக்குள்ள ஓடியே போயிட்டாங்க. அடுத்தது இங்க ராத்திரி நேரத்துல நடக்கிற ரொம்ப வித்தியாசமான சம்பவத்தை தான் பாக்குறோம். நிறைய கார் வண்டி எல்லாம் போயிட்டு இருக்கு. திடீர்னு இந்த டெம்போ ட்ராக்ல வந்து அப்படியே நின்னுடுச்சு. அதுக்கு மேல அதால நகர முடியல.
அந்த நேரம் பார்த்து ட்ரெயின் வரதுக்கான நேரமும் ஆயிடுச்சு. அந்த கேட்டும் பூட்டியாச்சு. ஆனா டெம்போ அந்த இடத்த விட்டு நகர்ற மாதிரி இல்லை. சுத்தி இருந்த எல்லாரும் வேகமா வந்து எப்படியாவது டெம்போவை தள்ளி கொண்டு வந்துடலாம் அப்படின்னு பார்த்தாங்க. உள்ள ஆட்கள் யாரும் இல்லை. ஆனா ட்ரெயின் பக்கத்துல வந்ததுனால எல்லாரும் அதை விட்டு நகர்ந்துட்டாங்க. இந்த டெம்போ எந்த தூரத்துக்கு போச்சுன்னே சொல்ல முடியாது. எல்லாரோட முயற்சியும் கடைசியில வீணா தான் போச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல திடீர்னு கடைக்குள்ள நுழைஞ்ச ஒரு மாடை தான் பாக்குறோம். எந்த யோசனையும் இல்லாம குடுகுடுன்னு அது பாட்டுக்கு உள்ள வர ஆரம்பிச்சது. மொத்த கடையையும் நல்லா சுத்தி பார்த்துட்டு இருக்கு. சத்தமே இல்லாம மெதுவா அதுகிட்ட பேசி பேசியே ரோட்டு பக்கம் கூட்டிட்டு வந்தாச்சு. ரோட்ல நடந்து போயிட்டு இருந்த மாடு திடீர்னு கடைக்குள்ள கலர் கலரா பார்த்ததும் உள்ள நுழைஞ்சிடுச்சு போல. அடுத்தது இந்த வீடியோல திடீர்னு கதவை திறந்து இந்த ரூமுக்குள்ள நுழைஞ்ச ஒரு பெரிய கரடியை தான் பாக்குறோம். ஏதோ நல்லா பழக்கப்பட்ட இடத்துக்கு வர மாதிரி அந்த மெத்தையில படுத்து தூங்காத குறை தான். வேகமா வந்து அது தேடுற மாதிரி ஏதாவது சாப்பிடுறதுக்கு இருக்குதா அப்படின்னு ஒரு மூலை முடுக்கு இல்லாம எல்லா பக்கமும் தேடி பாக்குது. நல்லா தேடி திருப்தியானதுக்கு அப்புறம் தான் வெளியே போயிருக்கு பாருங்களேன். ராத்திரி நேரத்துல நம்ம ரூமுக்குள்ள கரடியெல்லாம் வந்து நடமாடுதுன்னு அன்னைக்கு தான் தெரிஞ்சுக்கிட்டாங்க. அடுத்தது இந்த வீடியோல ராத்திரி நேரத்துல ஊருக்குள்ள உலா வந்துட்டு இருக்கிற ஒரு யானையை தான் பாக்குறோம். நடு ரோட்ல ரொம்ப வேகமாவே ஓடிட்டு இருக்கு. திடீர்னு ஊருக்குள்ள யானையை பார்த்தவங்க அதுக்கு ஆதாரம் வேணுமே நிறைய போட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டாங்க. அடுத்தது இந்த வீடியோல ரொம்ப வித்தியாசமான ஒரு குரங்கை தான் பாக்குறோம். இதுவே ரொம்ப சின்ன குரங்கா இருக்குது. அதுக்கு ஒரு குட்டி குரங்கு இருக்குது பாருங்களேன். குரங்குகள்லேயே நிறைய வகைகள் உண்டு. அதுலேயும் இது ரொம்ப விசித்திரமான இது வரைக்கும் பார்த்துறாத ஒரு குரங்கா தான் இருக்கு. அடுத்தது இந்த வீடியோல ஆடு தொழுத்துக்குள்ள ஒரு கருப்பு ஆடு அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு டாக் உள்ள நுழைஞ்சிருக்கிறத தான் பாக்குறோம். கூட்டத்தோட கூட்டமா அதுவும் லைன்ல நிக்குது. ஆனா தொழுவத்துக்கு சொந்தக்காரர் கரெக்டா அதை கண்டுபிடிச்சிட்டாரு. நம்மளை பார்த்துட்டாங்கன்னு தெரிஞ்சதும் அது பார்க்காத மாதிரி நிக்குதான். அடுத்தது இந்த வீடியோல நீளமான ட்ரக் திரும்புறதுல இப்படி ஒரு சிக்கல் இருக்குதா அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான் திரும்பி வர நேரத்துல இந்த பாதியில தட்டி உள்ள இருக்கிற அத்தனை ரோலும் கீழே விழுந்துடுச்சு. இது பாக்குறதுக்கு பெரிய ட்ரம்ம மாதிரி இருக்கும். ஆனா இது எல்லாமே பேப்பர் மாதிரி சுருட்டி வச்சிருக்கிறது தான். மொத்தமாவே கீழே விழுந்துடுச்சு. அடுத்தது இந்த வீடியோல ஒரு போட்டை சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கிற நிறைய டால்ஃபின்களை தான் பாக்குறோம். டால்ஃபின்கள் எப்போதும் கூட்டமா தான் இருக்கும். இது எல்லாமே பாக்குறதுக்கு நல்ல வெள்ளை நிறத்துல இருக்கு. இதை பாட்டில் நோஸ் டால்ஃபின் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட மூக்கு ரொம்பவே வளைஞ்சிருக்கிறதுனால இதுக்கு இப்படி ஒரு பேரு. டால்ஃபின்கள் எப்போதும் மனிதர்கள் கிட்ட ரொம்ப ரொம்ப அன்பா தான் பழகுமா. இந்த டால்ஃபின்களுக்கு மனிதர்களை பார்த்தாலே ரொம்ப பிடிக்குமா. அதனால கப்பல் போட்டுன்னு எதை பார்த்தாலும் சுத்தி சுத்தி வந்துகிட்டே இருக்கும்.